Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு thank you சொல்லணும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ வந்து கோயில் நோம்பி சம்மந்தமானது கிடையாதுங்க. நான் நிறையா அது போட்டாச்சு. இது வந்து கோயில் நோம்பிக்கு போட்டிருந்த கடைகளை பற்றின வீடியோ தாங்க இது. அந்த கொண்டம் ஸ்டார்டிங் ஆப்போசிட் சைடு ஃபுல்லாக அந்த லாஸ்ட்டு வரைக்குமே வந்து கடைகள் தாங்க. அவ்வளோ மக்கள் கூட்டம், பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ குதூகலமாக இருந்துச்சு. இந்த பாட்டி பாருங்கள், எவ்வளோ அழகாக சிரித்த முகத்தோட எவ்வளோ அன்பாக பேசுகிறாங்கன்ட்டு. வருஷம் வருஷம் இவங்க கிட்ட தான் நாங்கள் விளக்கு மாவுக்கு வந்து நாங்கள் அந்த பூ வாங்குவோம். நீங்கள் பா பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த பூ வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். எங்களையே எடுத்துக்க சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ஏதோ அவசரத்தில் ஏதோ பிச்சுட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு அவங்களையே எடுக்க சொன்னாங்க. பட் அவங்க எடுக்கும் போதுமே ஒரு பூ வந்து பிஞ்சிருச்சு. ஆனால் பரவாயில்ல, அது வந்து அவங்க ஒட்ட வச்சு மறுபடியும் விற்றுருவாங்க. எனக்கு மறுபடியும் வேற ஒன்று எடுத்தாங்க பிங்க்கு கலரில். பாட்டிமா கையில் இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ் பாருங்கள், க்ரீன் கலரில் எவ்வளோ போட்டிருக்காங்கன்ட்டு. அவங்க ஒவ்வொரு வேலையும் செய்யும் பொழுது அதனுடைய சவுண்டு ரொம்ப மென்மையாக கேட்டுச்சுங்க. அடுத்தது பாருங்கள், கோயில் நோம்பினா பெரியவங்களை விட குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எப்போ கோயிலுக்கு போவோம்னு நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கோவில் நோம்பி அப்படின்னாவே தெரியுங்க, நம்ம கெஸ்டெல்லாம் இன்வைட் பண்ணுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் எங்கள் வீட்டுக்கும் கெஸ்டெல்லாம் வந்திருந்தாங்க. ரெண்டு குட்டீஸும் வந்திருந்தாங்க. அவங்களையும் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. வீடே கலகலன்னு இருந்துச்சு. கூட்டிகிட்டு வந்து அவங்களையும் விளையாட வச்சோம். அவங்களுக்கு வந்து பொம்மைகள் வாங்கி கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அதை விட அவங்க சந்தோஷப்படுறதை பார்க்கும்போது எங்களுக்கு தாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய சன் வந்து டுவெல்த்து படிக்கிறாருன்னு நான் சொன்னேன். அவருக்கு ஏற்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க அங்கே. பட் இருந்தாலும் அந்த குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு போய் ஒரு அண்ணன் மாதிரி அவ்வளோ அழகாக எல்லா திங்ஸும் செலக்ட் பண்ணி கொடுக்கறது, விளையாட மற்ற இதுலலாம் விளையாட வைக்கிறது, பொம்மைகள் செலக்ட் பண்ணி கொடுக்கறது, அது மாதிரி. அது மட்டும் இல்லாமல் கடைக்காரங்க கிட்ட வந்து பேரம் பேசி வாங்குறதுக்கும் வந்து நான் பழக்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவனையே வந்து வாங்கி கொடுக்க சொல்லிட்டேங்க. நான் வந்து கூட நின்றுட்டு இருந்தேன், அவ்வளோதான். அவனே பெஸ்ட்டான பொம்மைகளை செலக்ட் பண்ணி கடைக்காரர்கிட்ட பேரம் பேசி வாங்கினாங்க. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என்னுடைய சின்ன வயசு ஞாபகங்கள் தாங்க வந்துச்சு. நான் பிறந்த மாவட்டம் வந்து ஈரோடு மாவட்டம். உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு விலாகில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்ட்ரடக்ஷன் விலாகு நீங்கள் அதை பார்க்கலன்னா பா பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது அந்த ஊரில் வந்து நான் சின்ன வயசாக இருக்கும் பொழுது நோம்பியெல்லாம் வச்சாங்க அப்படின்னா அந்த ஆட்டாந்தூரி மட்டும்தாங்க இருக்கும். இந்த மாதிரி வாத்து மாதிரி டிசைனு இதெல்லாம் வந்து இருக்காது. மீன் மாதிரி வாத்து மாதிரி காரு இதெல்லாம் இருக்காது. இதெல்லாம் வந்து எக்ஸிபிஷனில் எங்காச்சும் ஒரு பக்கம் போட்டிருப்பாங்க. அப்போ எங்களை வந்து கூட்டிகிட்டு போவாங்க வருஷத்துக்கு ஒரு முறை. பட் இப்போ அப்படி இல்லைங்க, நல்லா டெவலப் ஆயிடுச்சுங்க எங்கள் ஊர், நான் பிறந்த ஊர்.
இந்த கோயில் நோம்பில் நோம்பியில் வந்துங்க பொம்மைகள் எவ்வளோ ஹைலைட்டாக இருக்கோ, குழந்தைங்களுக்கு நிறையா திங்ஸ் எப்படியோ அதே மாதிரி தாங்க பெரியவங்களுக்கு பேங்கிள்ஸ் பார்த்தா நிறைய விதவிதமாக வந்திருந்ததுங்க. ஆனால் எவ்வளோ விதமாக வந்தாலும் எனக்கு வந்து அந்த ஜிகுனா கல் வச்ச கண்ணாடி வளையல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க. கண்ணாடி வளையல்கள் வாங்கணும் அப்படின்னா அந்த ப்ளைனாக இருக்கணுங்க. நல்லா பார்க்குறக்கே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதில் வந்து grey colour, maroon colour, pink, orange, yellow இந்த மாதிரி எல்லாம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுப்பேன். பட் இப்போன்னு இல்லை, நான் வந்து அப்பப்போ நோம்பி அந்த மாதிரி வெளியெல்லாம் போனேன்னா இந்த மாதிரி வாங்கி வச்சுப்பேங்க. பார்டர் மாதிரி லாஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெரிய பேங்கிள் நல்லதாக பெருசாக போட்டுட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக ஒரு டிசைனும் இல்லாமல் இருக்கிற பேங்கிள்ஸ் தாங்க போடுவேன். கண்ணாடி வளையல் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எனக்குன்னு என்ன வாங்கிட்டேன் அப்படின்னா ஒரு செட்டு பேங்கிள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பை, என்னோடய ஹேண்ட்பேக் வந்து பிஞ்சிருச்சுங்க. சரி நோம்பி அப்போ நிறைய நிறைய கடைகள் வரும், அப்போ வாங்கிக்கலான்னு பார்த்தா ஒரே ஒரு கடை தாங்க வந்துருச்சு வந்திருந்தது. ஒரு பாட்டிமா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க, பாவம் கஷ்டப்பட்டு உட்காந்துருந்தாங்க ரொம்ப நேரம். சரி அவங்கக்கிட்ட நம்ம ஒரு ரெண்டு பேக் வாங்கலாம், எப்படி இருந்தாலும் நமக்கு பேக் வேணும், இப்போதைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு க்ரீன் கலர் பேக்கு பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட்டு. அந்த பேக்குமே ஒரு சின்ன பேக்கும் நான் வாங்கியிருந்தேங்க. இந்த பாசியெல்லாம் வந்து நான் எதுவும் வாங்கலிங்க, சும்மா பார்த்ததோடு சரி ஒவ்வொரு கடையாக அப்படியே பார்த்துட்டு வீடியோ எடுத்து போயிட்டு இருந்தாங்க. நார்மல் டைமை விட இந்த கோயில் நோம்பிக்கு போட்ட கடைகளில் வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தாங்க. இருந்தாலும் வந்து அவங்களும் இந்த இந்த மாதிரி டைமில் தான் அவங்க காசு பார்க்க முடியும். இதே மாதிரி கம்மல், மோதிரம் எல்லாமே இருந்துச்சு. நான் எதுவும் வாங்கலைங்க, சும்மா அப்படியே ஒரு வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு போயிட்டு இருந்தேன். கோயம்புத்தூரில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, எவ்வளோ உருக்கமாக இருந்தாலும் சரி, இந்த மாங்காய் எல்லாம் பார்த்துட்டா சொல்லவா வேணுங்க. எனக்கு அப்பவும் சாப்பிட தாங்க தோணும். மிளகாத்தூள் தூவி ரெண்டு மாங்காய் வாங்கிட்டு போனோம். நான் நான் என் கெஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் வர்ற மாதிரி சாப்பிட்டோங்க. கோவில் நோம்பி கடையெல்லாம் நம்ம சுற்றி பார்த்தாச்சுங்க. நம்ம அம்மன் சாமி பார்க்காம எப்படிங்க? நம்ம அம்மன் சாமி இருக்கிற இடங்க அவ்வளோ பிரகாசமாக இருக்குங்க. நல்லா டிசைன் டிசைனாக லைட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. வெளியவே இப்படின்னா நம்ம அம்மன் சாமி சொல்லவா வேணுங்க. எவ்வளோ அழகாக சிரித்த முகத்தோட அவ்வளோ அலங்காரத்தில் ஜொலி ஜொலிக்கிறாங்க நம்ம சாமி. எல்லாரும் கடவுளை வேண்டிக்கோங்க, எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். சரி, இத்தோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்கள் எல்லாத்தோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. Please like, share and subscribe பண்ணுங்கள். Thank you very much.